கோவை மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவத்தை கண்டித்து சென்னை, விருதுநகர், தூத்துக்குடி, கள்ளக்குறிச்சி, ஈரோடு ஆகிய மாவட்டங்களில் பாஜக மகளிர் அணி சார்பில் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றது.
பாதுகாப்பில்லை, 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 பாதுகாப்பில்லை. பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பில்லை, பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பில்லை.
மக்களை கூலி கொடுத்து திரட்டி மணிக்கணக்கில் தெருவோரங்களில் காத்து கிடக்கச் செய்யும் ரோடு ஷோ முற்றாக தடை செய்யப்பட வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருமாவளவன் கூறியுள்ளார். அரசியல் கட்சிகளின் பொதுக்கூட்டம், சாலை பேரணி உள்ளிட்ட நிகழ்ச்சிகளுக்கு அனுமதி வழங்கும் போது வைப்புத் தொகை வசூலிப்பது உள்ளிட்ட பல்வேறு வழிகாட்டு நெறிமுறைகள் அடங்கிய தமிழக அரசின் பரிந்துரைகள் குறித்து அனைத்து கட்சி கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. பீகார் தேர்தல் முதற்கட்ட வாக்குப்பதிவு நிறைவு பெற்றுள்ளது. பீகாரில் மொத்தமுள்ள இருநூத்தி நாற்பத்தி மூணு சட்டசபை தொகுதிகளில் இரண்டு கட்டங்களாக தேர்தல் நடத்த தேர்தல் கமிஷன் முடிவெடுத்தது. அதன்படி நேற்று பதினெட்டு மாவட்டங்களில் உள்ள நூத்தி இருபத்தி ஒரு தொகுதிகளில் ஓட்டுப்பதிவு நடந்தது. கடந்த எழுபத்தி மூன்று ஆண்டுகளில் இல்லாத அளவாக அறுபத்தி நான்கு புள்ளி நாலு ஆறு சதவீத ஓட்டுகள் பதிவாகின. மாலை ஆறு மணியுடன் முதற்கட்ட வாக்குப்பதிவு நிறைவு பெற்றது. அதிகபட்சமாக பெகுசராய் தொகுதியில் அறுபத்தி ஏழு புள்ளி மூணு ரெண்டு சதவீதம் வாக்குகளும், குறைந்தபட்சமாக ஷேக்புரா தொகுதியில் ஐம்பத்தி ரெண்டு புள்ளி மூணு ஆறு சதவீதம் வாக்குகளும் பதிவாகியுள்ளன. இரண்டாம் கட்டமாக வரும் பதினொன்னாம் தேதி பதிவாகும் வாக்குகள் வருகிற பதினான்காம் தேதி எண்ணப்படுகிறது. பீகார் மாநிலத்தில் நூத்தி இருபத்தி ஒரு சட்டசபை தொகுதிகளில் நேற்று முதல் கட்ட தேர்தல் ஓட்டுப்பதிவு நடைபெற்றது. இந்த சூழலில் இரண்டாம் கட்ட தேர்தல் ஓட்டுப்பதிவுக்காக அராரியாவில் தேர்தல் பிரச்சாரத்தில் பிரதமர் மோடி கலந்து கொண்டார். இக்கூட்டத்தில் பேசும்போது ஊடுருவல்காரர்களை கண்டுபிடித்து அவர்கள் எங்கிருந்து வந்தார்களோ அங்கேயே திருப்பி அனுப்புவோம். ஆர்ஜேடி காங்கிரஸ் அவர்களை பின்வாசல் வழியாக இந்திய குடிமக்களாக மாற்ற முயற்சி செய்கிறது என பேசியுள்ளார்.
कांग्रेस आरजेडी के बीच झगड़ा और भी बढ़ गया है। अभी हमने देखा, कांग्रेस ने तो अब उप मुख्यमंत्री पद के उम्मीदवार को ही आरजेडी के खिलाफ मोर्चे पर उतार दिया। वो मीडिया को इंटरव्यू दे रहे हैं और इंटरव्यू में क्या कह रहे हैं? वो इंटरव्यू में आरजेडी के जंगल राज की ही कलई खोल रहे हैं।
இந்தியாவின் ஜனநாயகத்தை சீர்குலைக்க முயலும் வெளிநாட்டு சக்திகளுடன் ராகுல் இணைந்து செயல்படுகிறார். ராகுலின் ஹைட்ரஜன் குண்டு வெறும் ஊசி பட்டாசு. ராகுலின் செயல்பாடுகளும் நாட்டில் ஜனநாயகம் சரியாக நிலவுவதை விரும்பாத சர்வதேச சக்திகளைப் போலவே தெரிகிறது. இந்த சர்வதேச சக்திகளும் நாட்டின் ஜனநாயக நிறுவனங்கள் மீதான மக்களின் நம்பிக்கையை அகற்ற முயற்சிக்கின்றன. ராகுலும் அதையே செய்கிறார். இவ்வாறு மகாராஷ்டிர முதல்வர் பட்னவிஸ் தெரிவித்துள்ளார்.
राहुल गांधी ने हाइड्रोजन बम के नाम से जो बम फोड़ा वो बम था ही नहीं, न उसमें आवाज थी न उसमें ऊर्जा थी, ये तो छोटा लवंगी फटाका था। और मुझे ऐसा लगता है कि अब राहुल गांधी एक ऐसा एजेंडा चला रहे हैं जो एजेंडा इस देश में लोकतंत्र ठीक से नहीं चलना चाहिए, ऐसी जो बाहरी ताकतों का एजेंडा है उस एजेंडा से राहुल गांधी का एजेंडा अब मिलता है, क्योंकि ये सारी बाहरी ताकतें यही प्रयास कर रही है कि भारत के लोकतंत्र से और भारत के संविधान से जनता का विश्वास उठ जाए और इसी के लिए ये सारी बाहरी ताकतें।
வந்தே மாதரம் பாடல் எழுதப்பட்டு நூத்தி ஐம்பது ஆண்டுகள் நிறைவடைவதை ஒட்டி கலை மற்றும் இசை நிகழ்ச்சிகள் நடத்தி ஓராண்டு கொண்டாட மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. இது குறித்து மத்திய கலாச்சாரத்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில், தேசபக்தியின் சின்னமாக விளங்கும் வந்தே மாதரம் பாடல் நாட்டின் ஒற்றுமை மற்றும் சுயமரியாதையை கவிதையாக வெளிப்படுத்துகிறது. இது சமூக, அரசியல் மற்றும் கலாச்சார ரீதியாக பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது என குறிப்பிட்டுள்ளது. தேசிய பாடலான வந்தே மாதரம் பாடலின் நூற்றி ஐம்பது ஆண்டுகால புகழை குறிக்கும் கண்காட்சியை பார்வையிட்ட பிரதமர் நரேந்திர மோடி பின்னர் நினைவு தபால் தலை மற்றும் நாணயத்தை வெளியிட்டார். அவர் பேசும்போது, ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நாள் இன்று. வந்தே மாதரம் உருவாக்கப்பட்ட நூற்றி ஐம்பது ஆண்டுகளை நாம் பிரம்மாண்டமாக கொண்டாடுகிறோம். இந்நிகழ்வு கோடிக்கணக்கான இந்தியர்களிடையே புதிய சக்தியை உருவாக்கும். ஒவ்வொரு குடிமகனுக்கும் எனது வாழ்த்துக்கள் என தெரிவித்துள்ளார்.
है।
वंदे मातरम ये एक शब्द मां भारती की साधना है, मां भारती की आराधना है। वंदे मातरम ये एक शब्द हमें इतिहास में ले जाता है।
பீகார் மாநிலம் பகல்பூர் மற்றும் அராரியா மாவட்டங்களில் நேற்று அடுத்தடுத்து பிரச்சாரம் செய்த பிரதமர் மோடி, காங்கிரஸில் குடும்ப பெயரை வைத்து அரசியலில் இருப்பவர்கள் சத் பூஜையை நாடகம் என்கின்றனர். காங்கிரஸ் மற்றும் ராஷ்டிரிய ஜனதா தளத்தினர் அயோத்தி ராமர் கோயிலுக்கு தான் செல்வதில்லை என்றால் அங்கு உள்ள நிஷாத் ராஜ், சபரிமாதா, வால்மீகி சந்நிதிகளுக்கு கூட செல்வதில்லை. இது அவர்களிடம் இருக்கும் தலித் பிற்படுத்தப்பட்டோர் வெறுப்பை காட்டுகிறது. சமூக நீதி ஓட்டு வங்கிக்காக ராகுலும் லாலு குடும்பத்தினரும் ராமரை வெறுக்கின்றனர் என குறிப்பிட்டுள்ளார். உலக நாடுகள் பலவும் தன்னிடம் உள்ள அணு ஆயுதங்களை சோதனை செய்து வரும் நிலையில் தன்னிடம் உள்ள ஆயுதங்களை அமெரிக்கா சோதனை செய்ய வேண்டும் என போர்த்துறைக்கு Trump உத்தரவிட்டிருந்தார். அதன்படி அணு ஆயுதங்களுடன் கண்டம் விட்டு கண்டம் பாயும் மினிட்மேன் த்ரீ ஏவுகணையை அமெரிக்க விமானப்படை நேற்று வெற்றிகரமாக சோதனை செய்துள்ளது. அணு ஆயுதமின்றி இந்த சோதனை நடந்ததாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. அமெரிக்காவில் அரசு நிர்வாகம் முடங்கியுள்ளதால் நாட்டின் முக்கிய நாற்பது விமான நிலையங்களில் விமானங்கள் சேவை பத்து சதவீதம் குறைப்பதாக Trump நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இந்திய அமெரிக்க வர்த்தக உறவு குறித்து வெள்ளை மாளிகையின் ஓவல் அலுவலகத்தில் நிருபர்களிடம் பேசிய Trump, ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்குவதை இந்தியா பெரும்பாலும் நிறுத்திவிட்டது. பிரதமர் மோடி ஒரு சிறந்த மனிதர். அவர் என்னுடைய நண்பர். நாங்கள் பேசுகிறோம். அவர் நான் அங்கு செல்ல வேண்டும் என்று விரும்புகிறார். நான் செல்வேன். பிரதமர் மோடியுடனான வர்த்தக பேச்சுவார்த்தைகள் சிறப்பாக நடந்து வருகிறது என தெரிவித்துள்ளார்.
The question.
Can I ask you a question about India? Uh, how is your talks with Prime Minister Modi going on a trade deal, and when do you
Say it. Great, he's great. Going good. He stopped, largely he stopped buying oil from Russia.
when do you plan to announce?
And he's a friend of mine, and we speak, and, and he wants me to go there, and I'll, we'll figure that out. I'll go. I had a great trip there with uh, Prime Minister Modi. He's a great man.